அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய 86வது துவக்க நாள் 1940ல உலகத் தலைவன் வங்கத்து சிங்கம் நேதாஜியால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தினுடைய 86வது துவக்க விழாவில் அந்த விழாவை கொண்டாடுகின்ற வகையிலும் அன்புக்குரிய தம்பி அன்பு ரமேஷுடைய பிறந்த நாள் விழாவும் இங்கே சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்யப்பட்டு மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு இந்த நலத்திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த தினம் அரசியல் சூழ்நிலை உங்களுக்கு எல்லாம் தெரியும். 2026 நாம் தேர்தலை சந்திக்க இருக்கிறோம், சட்டமன்ற தேர்தலை. அந்த அடிப்படையில சட்டமன்ற தேர்தலை நாமெல்லாம் சந்திப்பதற்கு தயாராகிவிட்டோம். எங்களை ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் தயாராகிவிட்டது. அதே நேரத்தில் கிட்டத்தட்ட 504 தேர்தல் வாக்குறுதிகள் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுத்தது. அதிலே கிட்டத்தட்ட 50% வரை இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. குறிப்பாக ஆசிரியர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு பழைய இன்சூரன்ஸ், அதாவது பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம் என்று உறுதி அளித்தார்கள். ஆனால் வாத்தியார்களும் அரசு வேலை அதிகாரிகளும் இதுவரை போராடி பார்க்கிறார்கள், சொல்லி பார்க்கிறார்கள், பல போராட்டங்கள் நடத்தி பார்க்கிறார்கள், இதுவரைக்கும் செய்யப்படவில்லை. அதற்கு ஒரு கமிஷனை போட்டுவிட்டார். அதாவது அப்ப இந்த அரசு 4.5 ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்னும் 6 மாதம் தான் இருக்கு. இந்த 6 மாதத்துக்கு பின்னாடி ஒரு கமிஷன் வந்து சொல்லுமா? இது போன்ற ஒரு அவலமான நிலைக்கு. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து ஆட்சியில கொடுக்கப்பட்ட முக்கியமான அதாவது சலுகைகள் மாணவர்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு மடிக்கணினி, தாலிக்கு தங்கம், இப்படிப்பட்ட திட்டங்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசுல கொடுக்கப்படவில்லை. அதே போன்று கிட்டத்தட்ட 12,000 பேர், 16,000 பேர் ஆசிரியர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கிட்டத்தட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு போது வந்தது. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் ஆகிவிட்டு வேலை கொடுத்து அவர்களை இதுவரை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. இது போன்று சொல்லிக்கொண்டே போகலாம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய இதை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அவர்களுக்குள் அவர் மகனை பாராட்டுவது, மகன் தந்தையை பாராட்டுவது, அங்க இருக்க அமைச்சர்கள் அவர்களை பாராட்டுவது, இதுதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாக் பணியாளர்கள் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது அந்த டாஸ்மாக் உருவாக்கப்பட்டு வேலைக்கு சேர்ந்தாங்க. கிட்டத்தட்ட 15 15 ஆண்டுகளுக்கு மேலாக, 18 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை பார்த்து வருகிறார்கள். இன்னும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறையிலே வேலை பார்த்த அதிகாரிகளுக்கு இன்னும் பென்ஷன் வழங்கப்படவில்லை. அவர் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கப்படவில்லை இந்த அரசு. இது போன்று பல அதாவது சிறப்பாக செயல்படுகின்ற அவர்களே சொல்லிக் கொள்கிறார்களே, மக்களை சொல்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, சொத்து வரி, வீட்டு வரி, ஈபி வரி அனைத்தையும் உயர்த்திருக்கிறார்கள். இப்பொழுது பசு கட்டணத்தை உயர்த்த தயாரா இருக்கிறார்கள். இது போன்ற ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே இருந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு ஒரு முடிவு கட்டப்பட வேண்டும். 2026 தேர்தலில் உறுதியாக முடிவெடுக்கப்படும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகள், பேக்வேர்ட் கிளாஸ் அதாவது பிற்படுத்த நலத்துறை பள்ளிகள் மற்றும் இந்த பள்ளிகள் எல்லாம் கிட்டத்தட்ட அதனுடைய விடுதிகள் கிட்டத்தட்ட 2738 விடுதிகள் தமிழகத்தில் இருந்தது. இந்த விடுதிகளை இப்பொழுது இந்த அரசு ஒரு ஜிஓ போட்டிருக்கு. 2/10/7/2025 ஒரு புதிய ஜிஓ போட்டிருக்காரு அரசு. அந்த ஜிஓ என்ன சொல்லுது? அந்த விடுதிகளின் பேரில சமூக நீதி விடுதி அப்படின்னு எழுதப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கார். ஏன் சமூக நீதி விடுதி என்று சொல்லிவிட்டால் அவர் எல்லாமே சமூகத்தை மேல வந்துடுறார்களா? நான் கேட்கிறேன், 270 30 இதுல கிட்டத்தட்ட பேர்வாதி டாய்லெட் இல்ல, குளிக்கிறதுக்கு வசதி இல்லை, டைனிங் ஹால் சாப்பிட்றதுக்கு டைனிங் ஹால் இல்லை. அதை பண்ணி கொடுப்பீங்களா? நீங்க வந்து பேரை மட்டும் எல்லாமே சரியாயிருமா? யார் அப்படி பேரை சொல்லுது? அந்த மக்கள், ஹரிஜன மக்கள் வந்து 1வதுல இருந்து 5வது வரைக்கும் படிக்கிற வாத்தியார்கள், அந்த பணிபுரிந்த வாத்தியார்கள் வந்து ஹரிஜன வகுப்பை சேர்ந்தவரை தெரிவிக்கணும். கள்ளர் சீரமைத்துறை பள்ளியில 1ல இருந்து 5வது வரைக்கும் இடைநிலை ஆசிரியரை அந்த சமுதாய பிரமலை கள்ளர் சமுதாயத்தில் எடுக்கணும் சட்டம் இருக்கு. இப்படி சொல்ல போனால் இந்த ஹரிஜன வெல்பர் வந்து நமது சுதந்திரம் அடைந்த பின்னாடி வந்தது. இந்த 1920ல, 1919ல ஜாலியன் பாலா படுகொலை, 1920ல பெருங்காமநல்லூர் படுகொலை, 16 பேர் கொல்லப்பட்டார்கள் ஆங்கிலேயர்கள். அப்பொழுதுதான் இந்த பிரமலைக்கள்ளர் சமுதாயத்து கள்ளர் சீரமைப்பு துறை என்று கொண்டு வரப்பட்டது. அதுக்கு என்ன காரணம்? வேக சட்டத்தால் பாதிக்கப்பட்டார், வேக சட்டத்தால் அடிமையாக்கப்பட்டார். அதை மாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்து அந்த மக்களை பாதுகாக்கப்பட வேண்டும், சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கொண்டு வர வேண்டும் என்று கொண்டு வந்தார்கள். ஆனால் அதை யாரையும் கேட்காம கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், நான் சொல்வது என்னவென்றால், இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், விடுதிகள், அந்த கள்ளர் காமன் பொண்ணு, அந்த ஜாதியினர் போட்ட 1 ரூபா 2 ரூபா போட்ட பணத்தால் கொண்டு வந்து கட்டப்பட்ட கட்டிடங்கள், பள்ளிக்கூடங்கள், விடுதிகள், அதை அரசு எடுக்க என்ன அவர்களுக்கு என்ன ரைட் இருக்கிறது? தனியார் ப்ராப்பர்ட்டியை, தனியார் சொத்தை நீங்கள் எடுப்பதற்கு என்ன உங்களுக்கு உச்சவரம்பு இருக்கிறது? இது அது மட்டும் இல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பள்ளி, நீங்க பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பள்ளி, இந்த பக்கம் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை எடுக்கிறீங்களே, மாத்துறீங்களே, அந்த சமூகத்தினர் வந்து பேச வேண்டாமா, கேட்க வேண்டாமா? இதென்ன சர்வாதிகாரி ஆட்சியா, ஜனாதிபதி ஆட்சியா, ஜனநாயக ஆட்சியா? சர்வாதிகாரம் பண்றீங்களாங்க தமிழ்நாட்டுல? யாரை கேட்டு பண்றீங்க? உழைச்சு உரிமை போராடி உயிர் கொடுத்து கொண்டு வந்த உரிமை, அந்த உரிமையை ஒரு காலம் விட்டுக் கொடுக்க மாட்டோம். எத்தனை சட்டங்கள் வரால் ஒன்றை தேறிவோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
சரி, உங்க நிலைப்பாடு என்ன இது தொடர்பா?
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் நேற்றைய தினம் முடிவெடுத்திருக்கிறோம். நேற்றைய தினம் மதுரையில் அனைத்து தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். என் தலைமையிலே நடந்தது. அதை என்ன முடிவெடுத்திருக்கிறோம்? அதாவது தென் மாவட்டங்களில் இருக்கின்ற 8-9 கலெக்டர்களை திங்கள், செவ்வாய், புதன் 3 நாள் சந்திக்கிறோம். அவர்களுக்கு 20 நாள் கெடு கொடுக்கிறோம். 20 நாள்ல போட்ட சட்டத்தை, போட்ட அரசாணையை வாபஸ் பெற வரலைன்னு சொன்னால் எங்களுடைய தென் மாவட்டம் முழுவதும் எங்களுடைய போராட்டம் தனியாக இருக்கும். இந்த போட்ட சட்டங்களை திரும்ப பெறும் வரை போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
இப்போ தேர்தலுக்கு தயாராயிட்டீங்களா?
எல்லா கட்சியும் தயாராயிடுச்சு, நாங்களும் தயார்.
உங்களுடைய நிலைப்பாடு கூட்டணி தொடர்பா?
கூட்டணி தொடர்பாக நாங்க பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது வரைக்கும் அப்படியே தான் போயிட்டு இருக்கு. எங்களுக்கு அவங்க வந்து நாங்க எங்களை பொறுத்தவரை மரியாதை கொடுக்கின்ற கட்சியோடு, எங்களை மதிக்கின்ற கட்சியோடு நாங்கள் உள்ளார்ந்த விருப்பத்தோடு இருக்க தயாராக இருக்கிறோம். அது அனைத்து இந்திய அண்ணா திமுக அதுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்போடு இருக்கிறது.
பல்வேறு எதிர்கட்சிகள் வந்து அதிமுக பிஜேபி உடைய கூட்டணி வந்து ஒரு நிலைப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிற நிலை இருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் ஒண்ணு சொல்றேன், திருமாவளவன் என்ன சொல்றாரு, அண்ணா திமுகவினுடைய கூட்டணி இருக்கவர் என்ன சொல்றாரு? அதிகாரம் வேண்டும், அமைச்சர் பதவி வேண்டும் சொல்றதுக்கு இல்ல. அவர் யாரோட இருக்காங்க? இவர் என்ன சொல்றாரு? மதிமுக என்ன சொல்லுது?
சொல்லுங்க.
மதிமுக என்ன சொல்றாங்க? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் யாருக்கு கூட்டணி என்றால் நாங்கள் அடிமை இல்லை, நாங்கள் அடிமை கிடையாது.
கூட்டமா இல்லையே.
அதனால் நாங்கள் எங்களுடைய விருப்பத்தை தந்து தொகுதி ஒதுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார். அதுபோன்று கூட்டணியில் இப்படி சலசலப்பு வருவதெல்லாம் உண்டு. திராவிட முன்னேற்ற கழக அரசை வீழ்த்தப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய நிலை. அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியான முடிவை எடுக்கும் என்பதை நம்பிக்கை.
எத்தனை சீட் கேட்பீங்க நீங்க அதிமுக கூட்டணி
நார்மலா நாங்க வந்து 2 சீட்டு, எங்களுடைய 2 சீட்டு வாங்குவோம். கேட்போம் என்பது வேற, வாங்குவோம் 2 சீட்டு.
தொகுதிகள் அறிவிக்க முடியும், தொகுதிகள் அறிவிக்க முடியுமா, கேட்க முடியும்? இந்த தொகுதி
இந்த தொகுதி நாங்க எங்களுடைய பெர்மனன்ட் தொகுதி உசிலம்பட்டி இருக்கு. அது வந்து 1952ல இருந்து 1952ல இருந்து பார்வர்ட் பிளாக் தொகுதி, பார்வர்ட் பிளாக் சட்டமன்ற உறுப்பினர். ஏன்னா அந்த ஏரியா, அந்த பகுதி மக்களுக்கான அனைத்தையும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தான் செஞ்சுட்டு, அதனால அந்த மக்களும் நம்புகிறார்கள், நாங்களும் ஒரு மக்களை விரும்புவோம்.
இந்த டைம் சீட் அறிவிக்க வாய்ப்பு இருக்கா?
இந்த தடவை 2 கேட்டு 2 வாங்குவோம்.
சரி.